அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒன் பை ஒன்னா வந்து திமுகவுக்கு போய் சேர்றதை பார்க்குறோம். அதாவது அதிமுகவில் அப்படின்னா அதிமுகவை விட்டு வெளியேறி ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருந்தவர்களையும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். நேற்று Manoj pandian, அதுக்கு முன்னாடி மருது அழகராஜ், மைத்ரேயன், அன்வர் ராஜா, இவங்கெல்லாம் ப்ராமினென்ட்டான ஃபேஸஸ். இவர்கள் இல்லாமல் ஒரு சிலர்கள் வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிலையில் இருந்தவர்கள் கூட திமுகவுக்கு போய் சேர்றாங்க. இப்போ இதை என்ன சொல்றாங்கன்னா அரசியல் பார்வையாளர்கள், வழக்கமாக வந்து ஒரு 5 வருஷம் ஆட்சி முடிய போகுதுன்னா அந்த கட்சியில இருந்து எந்த கட்சி ஆட்சியில இருக்கோ அங்கிருந்து அடுத்ததா எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறாங்களோ அங்கே போய் சேருவாங்க. காரணம் வந்து அடுத்த 5 ஆண்டு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் அங்கேயும் நம்ம அந்த பவர்ல இருக்கலான்ற ஒரு ஐடியா இருக்கும். அதுதான் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. பட் இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது திமுகவை நோக்கி போறாங்க. எதிர்கட்சியிலிருந்து, பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவிலிருந்து திமுகல போய் சேர்றாங்க. இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில ஏற்படும்?
ஒரு மூன்றாம் நிலை நிர்வாகிகள் வந்து மாற்றுக் கட்சியில போய் சேர்றதே வந்து அந்த கட்சிக்கான ஒரு பலவீனத்தை அது ஏற்படுத்தும்னு பொதுவாக சொல்லுவாங்க. இன்னைக்கு அதிகாரத்துல குறிப்பா முக்கியமான பதவிகளில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாகிகள் வந்து திமுகவுக்கு போய் சேர்வது அப்படின்றது நிச்சயமாக அதிமுகவுக்கு ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலை தான் அது ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் வந்து இன்னும் வந்து ஒரு 4-5 மாதங்கள்ல நடக்க இருக்கக்கூடிய நிலையில இன்னும் வந்து அதிமுக ஒரு பலவீனமான ஒரு கட்சியாகவே தன்னுடைய கூட்டணியையும் வச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அதிமுக பாஜகவை தாண்டி வேறு எந்த கட்சிகளும் இதுவரையும் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இந்திய கூட்டணியில இடம்பெற்றிருக்கோம் அப்படின்னு இதுவரையும் அவங்க வெளிப்படையாக சொல்லலை. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு காய் நகர்த்தல் இருக்கு. அவங்க வந்து சரியான நேரத்துக்காக காத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ edappadi palanisamy இந்த என்டிஏ அலைன்ஸ்குள்ள போகும்போது பிரம்மாண்ட கட்சியெல்லாம் வரப்போகுது அப்படின்லாம் பேசினாரு. தொடர்ச்சியாக அவர் வந்து தன்னுடைய கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான ஒரு முனைப்பை அவர் காமிச்சிட்டு வந்திருந்தாலும் இதுவரையும் அது வந்து ஒரு ஃபார்மேஷனாக இன்னும் வரல அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் வந்து ஒன் பை ஒன்னா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து அந்த கட்சியிலேருந்து போவது அப்படின்றது அதிமுகவுக்கு பலவீனம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை edappadi palanisamy இன்னும் பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரையில அவர் அதிருப்தியா இருக்கிறாரு அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எடப்பாடியை பொறுத்தவரையில அவர் வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. ஸோ இப்போ இந்த நேரத்துல அந்த தலைவர் வந்து இன்னொரு கட்சிக்கு போவதோ இல்லை இந்த இயக்கத்திலேருந்து அவர் வந்து வெளியேற நினைப்பதோ வந்து அது நமக்கு பலவீனமாக அது இருக்கும் அப்படின்றத புரிந்து கொண்டு அவர் அவரோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த தேர்தல் முடியும் வரையாவது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வைத்திருக்கலாம் அப்படின்றது நான் பார்க்குறேன். முன்னாடி சொன்ன மாதிரி இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் வந்து கட்சியிலேருந்து போவது அப்படின்றது அவர்களுடைய ஒரு பஞ்ச் ஆஃப் ஆதரவாளர்களையும் அது எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல் தான். இப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரையில அவருக்கு ஆல்டர்னேட்டிவா வேற யார் வேணாலும் நீங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல போட்டாலும் கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமியால ஒரு தேர்தல் வெற்றியை பெறவே முடியாது அப்படின்றதான் கள யதார்த்தம். ஏன்னா நிச்சயமாக செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலை செய்வார், அதிமுகவுக்கு எதிராக வேலை செய்வார். இப்போ அந்த இடத்துல இன்னொரு நபருக்கு தான் அந்த வெற்றி அப்படின்றது சாத்தியமே தவிர edappadi palanisamy சார்ந்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வெற்றி அப்படின்றது சாத்தியமே கிடையாது. ரெண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரையில இந்த மாதிரியான பகுதிகளில் முக்கியமான தலைவர்கள் வெளியேறும் போது அதை நம்ம வந்து அந்த தலைவருடைய ஒரு ஜாதிய பின்புலத்தோடையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் எப்படி வந்து அந்த கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து வெளியேறாரு இல்லை வெளியேற்றப்படுறாரு அப்படின்னா edappadi palanisamy ஆதரிப்பார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு தானே.
இப்போ இதுல நம்ம அதிமுகவுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு இருக்குன்றதை பேசுறோம். திமுகவில் மாற்று கட்சிகளிலிருந்து வந்து தலைவர்கள் சேர்வது அந்த கட்சிக்கு பலம் தான். ஆனால் இப்போ நீங்க ஒரு பட்டியல் பார்த்துக்கலாம் சோசியல் மீடியால, இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாமே அதிமுகல இருந்து வந்த, பெரும்பாலானவர்கள் அதிமுகல இருந்து வந்தவர்கள், அமைச்சர்களே இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு பகுதியில ஆப்போசிட் கேம்ப்ல இருந்து ஒரு லீடர் வராரு, இப்போ Manoj pandian வராரு அப்படின்னா எதிர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாரை வந்து திமுக அங்க முன்னிறுத்த போறாங்க அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? அந்த கட்சியிலே இருக்கிறவங்க ஒரு 4 வருஷம் 4.5 வருஷமா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆப்போசிட் கேம்ப்ல இருந்து சடனா ஒருத்தர் வராருன்னா, அதுவும் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வராருன்னு சொல்லும்போது திமுக வந்து அவங்களை என்ன சொல்லி அந்த இடத்துல கன்வின்ஸ் பண்ணுவாங்க? இது உட்கட்சிக்குள்ள ஏதாவது சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
திமுகவுடைய இந்த அப்ரோச் அப்படின்றது ரொம்ப ஸ்மார்ட்டான அப்ரோச் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா திமுகவை பொறுத்தவரையில ரொம்ப ஷார்ட் டேர்மாக எதையுமே யோசிக்கிறது இல்லை, லாங் டேர்மாக தான் அவங்க யோசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுகவில் சேர்ந்த போதும் சரி, அதுக்கு முன்பு வந்து செந்தில் பாலாஜி சேர்ந்த போதும் சரி, அவங்களுக்கு உடனடியாக பொறுப்புகள்லாம் கொடுக்கப்படலை. அவங்களுக்கு பொறுமையாக எப்படி அவங்கள வந்து இதுக்குள்ளே இன்டெக்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பொறுமையாக அவங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து இன்னைக்கு ரெண்டு பேருமே முக்கியமான பதவிகளில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக கொண்டு வந்துட்டாங்க தங்கத்தமிழ்ச்செல்வனை. இவர் வந்து அமைச்சராக இருந்தார். இப்போ வந்து அந்த கொங்கு பகுதியை நிர்வகிக்கக்கூடிய முக்கியமான பிரதான அமைச்சராகவும் அவர் இருந்தார் அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து அமைச்சராக இல்லைனாலும் அவர் தான் வந்து கொங்கு பகுதியுடைய முகமாக, திமுகவின் முகமாக செந்தில் பாலாஜி இருக்கார் அப்படின்றத பார்க்க முடியுது. நிச்சயமாக இவங்க ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி வகுத்து தான் இதை செய்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. பொதுவாக பாஜக இந்த அப்ரோச் அப்படின்றது இருக்கும். பாஜகவை பொறுத்தவரையில ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்றதான் பார்ப்பாங்களே தவிர இவங்களை வந்து சேர்த்தா நம்ம கட்சியில் இருக்கக்கூடியவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பாஜகவில் எப்பயுமே இருந்தது கிடையாது. அதனால தான் பாஜக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் even the second line leaders, யார் வந்து தலைவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களோ அவர்களே தங்கள் கட்சியில சேர்த்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால்ல சுவேந்து அதிகாரியை நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி யார் யாரெல்லாம் அந்த தலைவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கியத்துவம் பெறுகிறார்களோ அவர்களை கூட அவர்களால் வந்து கொண்டு வந்துட முடியும். ஸோ அந்த அப்ரோச் அப்படின்றது பாஜக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ திமுகவை பொறுத்தவரையில ஜெயிக்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அந்த கேமை நம்ம விளையாடுவோம் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல இன்னொன்று கூட நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ அதிமுகவை பொறுத்தவரையில இந்த சூழல்களை, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை சரியாக அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அவருடைய கட்சியினுடைய அந்த டிமாண்டிங் பவர் இருக்குல்ல, அது வந்து அவங்க இழக்க நேரிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு edappadi palanisamy யாரை வேணாலும் நீக்கலாம், யாரை வேணாலும் சேர்க்கலாம். இன்னைக்கு அவர் வந்து நான் சசிகலாவை சேர்த்துக்க மாட்டேன், டிடிவி தினகரனை சேர்த்துக்க மாட்டேன், ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக அவர் வந்து சொல்றாரு இல்லையா? ஸோ இன்னைக்கு அந்த சொல்லக்கூடிய அந்த தைரியமும் அந்த டிமாண்டிங் பவரும் அந்த கமாண்டிங் பவரும் அவருக்கு இன்னைக்கு இருக்குது அப்படின்னா இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்ற ஒரே காரணத்தினால்தான். இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் வந்து கட்சி மீதான அதிருப்தியை வெளிக்காட்டி வெளியேறாங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா பாஜக என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு edappadi palanisamy தள்ளப்படுவார். அப்படி தள்ளப்படும் போது நம்ம வந்து மகாராஷ்டிரால நம்ம பார்த்த ஒரு விஷயம் நடக்கும், அதே மாதிரி பீகார்ல பார்த்த விஷயம் நடக்கும். மகாராஷ்டிரால எப்படி வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னராக இருந்த பாஜக சிவசேனாவை அடித்து தோஷம் பண்ணி இன்னைக்கு சிவசேனான்ற ஒரு கட்சியே வந்து சம்பந்தப்பட்டவர்களிடம் இல்லாமல் இன்னைக்கு வேறு ஒரு நபரிடம் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ஐக்கிய ஜனதாதளம் பீகார்ல வந்து நிதிஷ்குமாருடைய ஜூனியர் பார்ட்னராக தான் பாஜக சேர்ந்தாங்க. இன்னைக்கு வந்து ஈக்குவலான ஒரு பவர் ஷேரிங் மெத்தட்ல போறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. பீகார்ல யார் முதலமைச்சர் அப்படின்றத சொல்லாமலே வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறாங்கன்னா ஸோ தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்துறதுக்கு பாஜக முயற்சிப்பாங்க அப்படின்றது தான் edappadi palanisamy புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா. டிடிவி தினகரன் ஒரு அமைப்பு கட்சியை வச்சிருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் அவர்களோ இல்லை சசிகலாவோ செங்கோட்டையனோ இவர்களெல்லாம் அந்த மாதிரி ஒரு அமைப்பை வைக்கல. இதில் ஓபிஎஸ் பின்னாடி மட்டும்தான் சில எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இப்போ அதில் ஒரு முக்கியமான நபர், அவருடைய ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தவர், அவருடைய தளபதியாக இருந்த Manoj pandian வெளியேறாரு. மருது அழகராஜ் ஏற்கனவே போயிட்டாரு. இந்த மாதிரி வெளியில இருந்து இவங்கெல்லாம் ஒரு த்ரெட்டு கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, ஏடிஎம்கேக்கோ இல்லை இவங்களுடைய இடத்தையும் இல்லை இவங்களுடைய பவரையும் வச்சு ஒரு லாபி நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ இவங்களை நம்பாம இந்த தலைவர்கள் வெளியேறுவது அப்படிங்கிறது அவர்களுடைய அரசியலுக்கான ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி போறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இன்னொன்று பாருங்களேன், இப்போ வந்து Manoj pandian வந்து செய்தியாளர்கள் சந்திக்கும் போது சொல்றாரு, நான் ஓபிஎஸ்ட ஃபோன்ல சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்றாரு. இப்போ அதிமுகலேருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கல, அவங்க எதிர்க்கிறதே வந்து அதிமுகன்ற கட்சி, அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தான் அவங்க எதிர்க்கிறாங்க. அப்ப எப்படி அது வந்து அதிமுகன்ற கட்சிக்கு ஒரு பலத்தை தரும்? ஸோ இதுல இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இவங்க 3 பேரும் இந்த 4 பேரும் சேர்ந்து வந்து அதிமுகவை பலவீனப்படுத்துவது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. இப்ப இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு வந்து ஒரு கேக் வாக் மாதிரி ஈஸியா திமுகவால இந்த தேர்தலை பொறுத்தவரையில அணுகிட முடியும். ஏன்னா அவங்களுடைய நம்பர் 2 ஒரு பலம் வாய்ந்த கட்சி இன்னைக்கு பலவீனமாகி இருக்கு. அதற்கு வந்து காலச்சூழல் அந்த கட்சியில எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வெளியே வந்து அவர்கள் எதிர்ப்பது வந்து திமுகவை அல்ல, அதிமுகன்ற ஒரு கட்சி அப்படின்றப்ப நிச்சயமா எடப்பாடி பழனிசாமிக்கு வச்ச ஒரு செக்காக தான் நான் இதை பார்க்குறேன். edappadi palanisamy இந்த நேரத்தில் வந்து சரியான வியூகங்களை அவர் வகுக்கலை அப்படின்னா நிச்சயமாக பாஜக வந்து ஜனவரிக்கு பிறகு அவங்க ஒரு அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பாஜக என்ன சொல்றாங்களோ அதைத்தான் செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு edappadi palanisamy தள்ளப்படுவார்னு நான் பார்க்குறேன்.
ஒரு மும்முனை தாக்குதல்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் அந்த கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடி, இன்னொரு பக்கம் திமுக தரப்புல இருந்து அவங்களுக்கு இருக்கிற இயல்பான நெருக்கடி, அது வந்து அரசியல் ரீதியா இருக்கிற நெருக்கடி, பிஜேபி சைட்ல இருந்து அவங்க எடுக்கக்கூடிய நகர்வுகள், இந்த மூன்று பக்கங்கள் நம்ம சொல்றோம். அது இல்லாம இன்னொன்னு இருக்கு டிவிகே. இப்ப டிவிகே வந்து நேரடியா எங்கேயும் அதிமுகவை எதிர்க்கல, இல்ல அந்த தலைமைக்கும் டிவிகேவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவங்க மறைமுகமா ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் இருக்கு இல்லையா? புதியவர்கள் வந்து அவங்கள நோக்கி போறாங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவா டிவிகேவை பார்க்குற எண்ணம் அதிகமாகுது. அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய இடத்தை வந்து ஓரளவுக்கு இன்னைக்கு தவெக கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஒரு 4 முனை தாக்குதலுக்குள்ள அதிமுக சிக்கி இருக்கு. இதுல இருந்து வெளியே வர முடியுமா அவங்களால?
கடந்த 9 ஆண்டு காலமாக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கிறார் அப்படின்னா அது edappadi palanisamy மட்டும்தான். மேபி அவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி அப்படின்றது ஒரு சர்ப்ரைஸா ரொம்ப ஈஸியாக அவருக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனால் கடந்த 9 வருடங்களாக எந்த அரசியல் கட்சி தலைவரும் சந்திக்காத ஒரு பெரிய நெருக்கடியை அவர் வந்து தினந்தோறும் சந்திச்சிட்டு இருக்காரு. அவருடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராகவே அதை பார்க்கலாம். ஒவ்வொரு முறை அவர் ஜெயிச்சு வர்றாரு, மீண்டும் பொதுச் செயலாளர் பதவி தொடர்பாக உருவாகி கொண்டிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கூட அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை அவர் சந்திக்கல. உதயநிதி துணை முதலமைச்சர் கூட அந்த மாதிரியான நெருக்கடியை சந்திக்கல. இன்னைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜய் கூட அந்த மாதிரியான நெருக்கடியை சந்திக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா edappadi palanisamy தான். I think இந்த விஷயத்தையும் அவர் வந்து பெட்டரா ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ஒரு மாத காலமாக மீண்டும் வந்து அவர் வந்து ஒரு பேசு பொருளாக மாறினார். அவருடைய அப்ரோச் எல்லாமே வந்து ரொம்ப மெச்சூர்டா இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல பாஜகவுடைய வியூகத்தை அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, அதே மாதிரி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையனுடைய ஒரு தாக்குதல்களை அவர் எப்படி சமாளிக்க போறார் அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
அதிமுகவினுடைய நகர்வுகள், அதிமுகவை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.